ஹாய் மக்களே, நான் உங்கள் மீனவர் ரவி. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்த்துட்ருக்கேன்னா, நம்ம தடைச்சவளை அந்தி தொழிலுக்கு போயிருந்தோம். அது அந்தி தொழில் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க இந்த வீடியோவில் முழுசாக பார்ப்போம். இந்த வீ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் கரியேருந்து எப்படியா இருந்தாலும் ஒரு பதினஞ்சு நாட்கள்கிட்ட ஓடுவோம். அந்த ஓட்டம் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். இதை நாங்கள் அளவு கிட்டோன்னு சொல்லுவோம். நாங்கள் இந்த அளவு கிட்டத்தை போட்டு பார்த்தா எத்தனை பாவம் பாயுதுன்னு சொல்லி நாங்கள் கண்டுபிடிப்போம். அதை பாருங்கள், எத்தனை பாவம் பாயுதுன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காட்டுவோம். பதிமூன்றரை பாவம் பாயுது. நாங்கள் இப்போ வலை இறக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வலை இறக்கி முடிச்சுட்டு நம்ம பார்ப்போம்.
ஸ்லோ மோஷன்.
நாங்கள் வலை இறக்குற டைம் என்னென்னா ஒரு அஞ்சு ஆறு மணி இருக்கும். கரெக்டாக இருட்டுற டைம் வலை இறக்குறோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வலை இறக்கி முடிஞ்சாச்சு. நம்ம புடையை அணைச்சி கவுரையும் இறக்கி கடலையும் இறக்கியாச்சு. அணைக்கிறதுக்கு சுற்று வச்சு நம்ம அணைக்க வேண்டியதுதான். இப்படி தான் எங்கள் ஊரில் நாங்கள் தொழில் பார்ப்போம்.
நல்லா தெரியுதுடா.
ஆ
மத்த வர்றப்ப நல்லா
நான் வருது ஒரு மச்சா, அதான் மச்சா. மறுபடியும் நம்ம ஏன் அளவு போட்டு பார்க்குறோன்னா, நம்ம வலை இறக்கி எத்தனை பாவத்தில் நம்ம வலை தைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மறுபடியும் அளவு எத்தனை பாவம் பாயுதுன்னு நான் சொல்கிறேன். பதினஞ்சரை பாவம் பாயுது. பேக்ரவுண்ட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பாரு சார், கல்லு மேலே கிளம்புதான் பாரு.
ஏன் ப்ரோ கொடி எடுத்து நாட்டுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஒரு போட் வலை இறக்க வந்திருந்தாங்க, அதனால தான் கொடி எடுத்து நட்டினோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆறு மணி ஆயிடுச்சு. அதனால் சோத்து பண்ண தூக்கியாச்சு.
அடுத்து ரெடி கொடுத்துருக்காரு.
சாப்பிட்டுட்டு ஒரு உறக்கம் உறங்க வேண்டியதுதான். நமக்கு லாஞ்சு தொல்லை எதுவும் தொல்லை இல்லை. அதனால் நாங்கள் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கலான்னு ரெடி கொடுக்குறோம்.
கரெக்டா ஆறு மணிக்கு டான்னு கடை மேல சாப்பாடு.
நைட்டு சரியான காற்று ஓட்டம் ஃப்ரெண்ட்ஸ். சரியான காற்று ஓட்டம்னா சரியான காற்று ஓட்டம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரியான காத்து ஓட்டம் ஒன்றும் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஒட்டுக்க சரியான ஒட்டுக்கம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காத்தே எனக்கு பயந்துட்டு அட்டில பட்டு கிடக்குறாரு ஃப்ரெண்ட்ஸ்.
காற்று ஓட்டத்துலேயும் தூங்க முடியாமல் அங்கே கஷ்டப்பட்டு உட்காந்துருக்காரு பின்னாடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பதினொரு மணிக்கு வலையை எடுத்து பிடிச்சாச்சு. பற்றிட்டே போனோம், நமக்கும் ஒன்றும் ஒரு மீன் கூட வரல. நம்மளும் ரெண்டு துண்டு பற்றியாச்சு. பற்றிட்டு தான் இருக்கோம், நமக்கும் ஒரு மீன் கூட கிடைக்கல. ரொம்ப வருத்தம்.
அப்போது தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு ஒரு கெளுத்தி மீன் கிடச்சிருந்துச்சி.
வாழ முடியா வாழ முடியா
அதுவும் உயிரோடையே அதை பேக்க முடியாத நிலமையில துள்ளி துள்ளி குதிச்சிட்டு இருந்துச்சு. எப்படியோ நம்ம ஆகாஷ் ப்ரோ பேத்து எடுத்துட்டாரு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கஷ்டப்பட்டு பேத்துட்டு இருக்காருன்னு.
அடே தூக்கி காட்டியா, தீ போடியா.
மறுபடியும் நமக்கு இன்னொரு கெளுத்தி மீன் கிடச்சிச்சு பக்கத்துலேயே.
ரெண்டா.
போரா மீன்.
அவ்வளோதான் ப்ரோ, வலையை பற்றி முடிச்சாச்சு. நம்ம எவ்வளோ மீன் கிடச்சிருக்குன்னு பார்ப்போம் வாங்க. ஆகாஷ் ப்ரோ ஐஸ் உடைக்கிறாரு. வந்தது ரெண்டு கெளுத்தி மீன் தான் வந்துச்சு, அதுக்கும் ஐஸ் உடைக்கிறாரு. ஏன்னா டீசலுக்காச்சும் அதுதான் கொஞ்சம் தேரும். அதனால் நமக்கு பட கிடச்ச மீன் இதுதான். அஞ்சு ஓரா ரெண்டு கெளுத்தி, இதான் நமக்கு கிடச்ச மீன். சின்ன சின்ன மீன் கிடச்சிருந்துச்சி. இந்த வீடியோக்கள் குறைகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மீனவர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஆனில் போட்டுக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்தி.